Sabari tourism. இப்போ நம்ம பார்க்குறது ரொம்ப சாலபோகத்தில் இருக்கும். காஞ்சிபுரம் மாவட்டம் சாஞ்சிபுரம் சாலபோகத்தில் இருக்கும். தக்காளி பாருங்கள், வீச்சு தக்காளி எப்படி இருக்கு பாருங்கள். செங்காய் பாருங்க எப்படி இருக்கும், பருத்து செங்காய் பாருங்கள் எப்படி இருக்கும். தக்காளி பாருங்கள், அழகாக இருக்கு பாருங்கள். தக்காளி வேச்சியாக இருக்கு பாருங்கள். ஒருங்கிணைந்த தோட்டம். எலுமிச்சை பாருங்க, வேச்சியாக எலுமிச்சை மரம் பாருங்கள். எலுமிச்சை மரம் எப்படி இருக்கு பாருங்கள். பண்ருட்டி பலா மரம் இப்படி பாருங்க. இந்த மரம் நான் தான் நட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ மரத்தோட ஹைட் பார்த்தா ஒரு 10 அடி உயரம், 10-11 அடி உயரம். இது ஒரு 12 அடி உயரம் வந்துருக்கு பாருங்கள். பண்ருட்டி பழம். இந்த பண்ருட்டி பழம் வந்து 5 அடி உயரம். கொடிமுல்லை செடி, எலுமிச்சங்கன்று, கொய்யா செடி பாருங்கள், கொய்யா இருக்கு பாருங்கள். வாழ்க விவசாயி, வளர விவசாயி பெருங்குடி மக்கள். யாராவது இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.